ரோகினி நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதிக்கு போங்க, தாமரை பூ வந்து வாங்கி வைங்க, 2 நெய் விளக்குகள் போடுங்க. மகாலட்சுமி சன்னதி வந்து 6 முறை சுற்றி வாங்க. இப்படி சுற்றி வந்துட்டு மகாலட்சுமி சன்னதி முன்னாடி உட்காந்து மனமுருக வழிபாடு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நாளாக வந்து ஒரு இடத்துலேருந்து பணவரவு வர வேண்டியது இருக்குது. நீங்கள் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரிதான், பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணாலும் சரிதாங்க, அந்த பணவரவு வராமல் இழுத்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மகாலட்சுமி வழிபாட்டின் மூலமாக பணவரவு வந்து உங்களை தேடி வரும். நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ளேயே உங்களுக்கான ஏதாவது ஒரு சிறு தொகை வருவதற்கான வாய்ப்புகளும் வந்து உங்களை தேடி வரும் வச்சுக்கோங்களேன். இந்த வாரத்தில் வந்து 26, 28, 30, 1 இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. 66 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோவிலுக்கு போங்க. வில்வத்தால் வந்து அர்ச்சனை பண்ணலாங்க தாராளமாக சிவனை. இல்லையா வில்வ மாலை தான் வந்து என்னால் போட முடியல, தாராளமாக வில்வ மாலை போடுங்க. சிவபெருமானை வந்து மனமுருக வழிபாடு பண்ணிக்கோங்க. சிவபெருமான் சன்னதி வந்து 11 முறை வந்து சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு சிவபெருமான் சன்னதி முன்னாடி உட்காந்து மனமுருக வழிபாடு பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஒரு தொழில் அமையாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எதிர்பாராத தொந்தரவுகள் வந்துட்டு இருக்கு, இல்லை நான் வந்து ஒரு எல்ஐசி ஏஜென்ட்டாக வந்து நான் இருந்துட்டு இருக்கேன், அந்த எல்ஐசி ஏஜென்ட்டில் வந்து பெரிய ஒரு அமௌண்ட்டில் யாராவது இன்சூரன்ஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். இப்படி பலவிதமான எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கு இல்லைங்களா, அனைத்துமே நிறைவேறும். இந்த வாரத்தில் 26, 27, 29, 31 இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்துலேயும் வெற்றிகர பார்க்கலாம். 11 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் அம்மன் வழிபாடு பண்ணுங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போங்க. இல்லை உங்களுடைய மனதிற்கு பிடித்த எந்த அம்மனாக இருந்தாலும் சரிதாங்க, கோவிலுக்கு போங்க. கோயிலுக்கு போகும்போது அரளிப்பூ சரம் வந்து வாங்கி போகலாம். இல்லை அப்படின்னா மல்லிகைப்பூ, முல்லைப்பூ சரம், உங்களுடைய மனசுக்கு பிடித்த எந்த மலர் இருந்தாலும் சரிதாங்க, அம்மனுக்கு வந்து போட்டு குங்குமம் வந்து எடுத்துகிட்டு போங்க. சரிங்களா? குங்குமம் எடுத்துகிட்டு போயிட்டு அம்மனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்க. குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அங்கே அர்ச்சகர்கிட்ட கேட்டிங்கன்னா அந்த குங்குமத்தை வந்து கொஞ்சம் கொடுப்பாங்க. அதை வந்து எடுத்துகிட்டு வந்துருங்க வீட்டுக்கு. எடுத்துகிட்டு வந்து தினசரி நீங்கள் நெத்தியில் வச்சுக்கோங்க. இந்த வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா அம்மனை மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் 27, 28, 30, 31 இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்கள், மிக மிக சிறப்பான நாட்கள். 22 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.